வணக்கம், நான் வாணி, சென்னையிலேருந்து. நான் ஏஎல்பி கிளாஸ் இப்போது இந்த மந்த்துக்கு தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். இவ்வளோ சீக்கிரம் இந்த ஏஎல்பி படிக்க முடியும்னு நான் நினைக்கவே இல்லை. அதுக்காகவே ஐயாவுக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து இந்த கிளாஸுக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ரீசன் மகாராஜன்றவங்க, அவங்க எங்கள் ரிலேஷன். அவங்களுக்கும் எனக்கும் ஆர்கியூமெண்ட்ஸ் இருந்தது இதை பற்றி. நாங்கள் வந்து ஃபேமிலி மூலயமா ஃபேஸ் பண்ண இஷ்யூஸ் ரொம்ப அதிகம். ஸோ எத்த தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லிட்டு போகாத இடம் இல்லை, செலவு பண்ணாத பணம் இல்லை. Because ஒரே இயரில் மாமனார், மாமியார், மச்சனை, மூத்தாருன்னு லைனாக டெத்து ஒரே ஃபேமிலியில். ஸோ நெக்ஸ்ட்டு என் ஹஸ்பண்ட்னும் போது பயம் அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக நிறைய பணம் செலவு பண்ணோம். ஆனாலும் நிம்மதி கிடையாது. ஒவ்வொரு நாளுமே என்ன நடக்குமோ என்ன நடக்குமோன்னு தூக்கம் போச்சு, சாப்பாடு இல்லை, எங்கே போயிட்டா எதையாவது காப்பாற்றிக்க முடியும், தப்பிச்சுக்க முடியும், காப்பாற்ற முடியும்ன்ட்டு ஓடிக்கிட்டு இருந்தோம். அந்த டைமில் தான் ஆக்சுவலி இதை பற்றி படிக்கலாம் அப்படின்னு ஒரு தோணல், தேடுதல் கிடச்சிது. இது டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் பார்த்துருந்தேன். பட்டு சம்பத் சார் அவங்களோட டீம் மூலயமா தான் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது ஜாயின் பண்ணலான்னு கேட்டிருந்தப்ப ஃபோர் ஃபிஃப்டீன் கிளாஸுன்னு சொல்லும் போது நான் நெக்லெக்ட் பண்ணிட்டேன். என்னால் அந்த மு டைமிங்கிறது முடியவே முடியாது, சாத்தியமும் இல்லைன்னு. Because basically நான் கொஞ்சம் சோம்பேறி, ஏர்லி மார்னிங்ன்ற விஷயம் பாசிபிளே இல்லை. பட் இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கும்போது எனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, ஏதாவது பண்ணணும், தெரிஞ்சிக்கணும், என்ன தான் நடக்குது நம்மளை சுற்றி, இல்லை என்ன தான் காரணம்னுட்டுன்னு சொல்லிட்டு தான் இந்த கிளாஸ்க்குள்ளே என்ட்ரி ஆனேன். ஆக்சுவலி வந்த பிறகு தான் தெரியுது, கோள்கள் எல்லாம் என்ன செய்யுமோ அதை செய்யும். அந்த கோள்கள் செய்யறதுக்கு காரணகர்த்தாவே நம்ம தான். What we did we get அப்படின்ற மாதிரி இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் மன அழுத்தம், அப்புறமா ரொம்ப ஹெக்டிக்கான சூழ்நிலைக்கு எல்லாத்துக்கும் ரீசன் நம்ம மட்டும்தான் அப்படின்றதும், யார்கிட்டேயுமே ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொன்னால் தான் நம்மளோட ரெஸ்பெக்ட் இருக்குன்றதையும் புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் ரொம்ப யாரோடதுலேயும் இன்வால்மெண்ட் இருக்கக்கூடாது. தேவைன்னா பேசணும், தேவை இல்லையா நம்ம பொழப்ப நம்ம பார்க்கணும். அண்ட் யார் மேலேயும் கோவப்படுறதுனாலையோ இல்லை எரிஞ்சு விழுறதுனாலையோ அனாவசிய பேச்சுக்களாலேயோ எதையும் சாதிக்க முடியாதுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது இந்த புரிதல் வர்றதுக்கு காரணமும் சில தமிழ் வார்த்தைகளை ரொம்ப தெளிவாக உச்சரிக்க கற்றுக்குனதுக்கு காரண காரணமும் இந்த ஏஎல்பி தான். ஏஎல்பி டீச்சர்ஸ் பேசுகிற வார்த்தைகள் அவங்க எவ்வளோ ரொம்ப பொலைட்டாக லைக்கு யாருக்கும் வலிக்கவும் கூடாது, பட் அவங்க தவறு செய்கிறாங்க அப்படின்றத திரும்ப திரும்ப அதை அந்த ஸ்மைலிங் ஃபேஸோடு எடுத்து சொல்லும் போதெல்லாம், ஆ பாரு எப்படிலாம் கூட டீச்சர்ஸ் எடுக்கிறாங்கல்ல, இது மாதிரி நம்மளுக்கு ஸ்கூல் டைம்லாம் இருந்திருந்தால் இன்னும் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படியெல்லாம் கூட திங்க் பண்ணி ஆன்னு வாயை பொளந்துட்டுலாம் கிளாஸு கவனிப்பேன். அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் சாஃப்ட்வேர் சொல்லணும் ரொம்ப முக்கியமாக. அந்த ஸ்டார் வந்து எந்த டைம்லேருந்து எந்த டியூரேஷன் வந்து ரொம்ப பெக்யூலராக கொடுத்துருக்கிறதுல அந்த டைம் நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாகவும் இருந்துக்கலாம், எவ்வளோ பெனிஃபிஷியலாகவும் மாற்றிக்கலான்ற டைம் டியூரேஷன் இருக்குது பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியலாகவே இருக்குது. அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பேசணுன்னா இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். Because லைஃப்பில் நான் நிறைய என்ன சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன்னா, அன்னைக்கு சார் சொல்லும் போது சொன்னாங்க, லைக் நீங்கள் வந்து மாறி இருக்கீங்க, இந்த இந்த புள்ள வந்து மாறின இதுவாக மாறி இருக்கு ஐயோ அப்படின்னு அடுத்தவங்க சொல்லி சந்தோஷம் நமக்குள்ளே ஏற்படும் போது அந்த சந்தோஷம்தான் குருக்களுக்கு நம்ம செய்கிற நன்றி கடன் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது உண்மையாலே நான் என்ன முன்ன இருந்ததுக்கும் இப்போதைக்கும் நிறைய சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டேன் சார், ஹானஸ்ட்டாக. அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks.